ஒரு சிறிய மளிகை கடையின் முன்பு வைக்கப்பட்டிருந்த வாக்குப்பெட்டி என் கவனத்தை கவர்ந்தது. சில்லறை வியாபாரத்தில் அந்நிய பன்னாட்டு நிறுவனங்கள் நேரடியாக நுழைவதற்கு அனுமதி அளிக்க கூடாது என்ற கோரிக்கையுடன் அதற்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டி ஒரு பெண்கள் பத்திரிகை வைத்திருந்த வாக்குப்பெட்டி அது. நம் குடும்பத்தில் ஒருவராக இருப்பவரின் வியாபாரத்தை முடக்குவதா என்பது போன்ற வாசகங்களுடன் வாக்குப்பெட்டிக்கு அருகிலிருந்த பேனர்கள் என் கருத்தை கவர்ந்தது. அருகிலிருந்த என் மகள் சிரித்தவாறு, ஒரு கடை வச்சிருக்கிறவர் எப்படி நம்ம குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி ஆக முடியும்? காசு கொடுத்து பொருள் வாங்குறோம், அவ்வளவுதானே என்றாள். அவள் கையை அழுத்தியவாறு சொன்னேன், உனக்கு புரியாதுமா? அவள் சிறுமி. ஊர் விட்டு ஊர் மாறும் வேலையுடைய என் கணவருடன் நிரந்தரமாக ஓரிரு ஆண்டு வருடத்திற்கு மேல் ஒரு ஊரிலும் இருந்ததில்லை. ஆகையால் அவளுக்கு அந்த வாசகத்தின் மகத்துவம் புரியவில்லை என நினைத்து கொண்டேன் நான். கடையிலேயே ஒரு வாக்குச்சீட்டை வாங்கி வாக்களிக்கையில் என் மனம் கணபதி மாமாவை நினைத்து கொண்டது. முகமெல்லாம் சிரிப்பாக, எப்போது பார்த்தாலும் என்ன பாப்பா என்று அன்போடு அரவணைக்கின்ற, எப்போது கடைப்பக்கம் போனாலும் கை நிறைய ஆரஞ்சு மிட்டாய் தருகிற அந்த முகம் எங்கள் குடும்பத்தோடு மட்டுமல்லாமல் ஊரில் எல்லோருடனும் வைத்திருந்த நல்லுறவு என ஒவ்வொன்றாக நினைவு வந்தது. அவர் கதையை பாதியிலிருந்து மட்டுமே நான் அறிவேன். என் பாட்டி, சித்தி பாட்டி, மாமா, அப்பா என உறவுகள் சொல்லி கேட்டதை நிறைய. முதன் முதலில் மாமா எங்கள் வீட்டுக்கு வந்ததை ஒரு ஆச்சரியம் போல சொல்வாள் பாட்டி. ஒரு நாள் வாசல்ல ஒரு நடுவயசு மனுஷரும் சின்ன பையனும் நின்னான். ஊருக்கு புதுசுன்னு பார்த்த உடனே பளிச்சுன்னு தெரிஞ்சது. உள்ள வரலாமான்னுட்டு யோஜனை பண்ணிக்கிட்டு நின்னார் பாவம். உன் தாத்தா பார்த்துட்டு வாங்கோ உள்ளானதும் அப்படியே ஒரு ஆச்சரியம் அவர் முகத்துல. வெளியூர்ல இருந்து பொழைக்க வந்திருக்கோம், சின்னதா ஒரு மளிகை வைக்கலாம்னு, நீங்க பெரியவங்க ஆதரிக்கணும்னு கேட்டுக்கிட்டார். தாத்தா உடனே சரின்னுட்டார். பக்கத்துல இருந்த பையனை பார்த்து, உன் பேர் என்ன என்று கேட்டார். கணபதினு கணீர்னு வந்தது பதில். படிக்கிறியா என்று கேட்டார். அந்த கேள்விக்கு பதில் வரவில்லையாம். காரணம் கொஞ்சம் நெருடலானது. கணபதி மாமாவின் கால் விரல்கள் வித்தியாசமாக இருக்கும். வலக்காலில் 2 விரல்கள் இருக்காது. கூட படிக்கும் பையன்களின் கேலிக்கு பயந்து பள்ளிக்கூடம் போவதை நிறுத்திவிட்டிருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். தாத்தா உடனே அறிவுரை கூறியதோடு அல்லாமல் அப்போது சின்ன பையனாக இருந்த மாமாவை அழைத்து, வெங்கி, நாளைக்கு இந்த பையனையும் உன்னோட அழைச்சிட்டு போய் ஸ்கூல்ல சேர்த்துடு, செல்லதுர வாத்தியார்கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லு என்று சொல்லியிருக்கார். பூஜை அறையிலிருந்து பழங்களை எடுத்து கணபதி மாமாவின் இரு கரங்களிலும் கொடுத்திருக்கிறார் பாட்டி. முகத்துல சிரிப்பு பார்க்கணும், பொன்னாட்டம் வாங்கிடுது குழந்தை. அப்போது துவங்கியது. கடையிலும் அப்பாவுக்கு உதவியாக இருந்தாராம் கணபதி மாமா.
சிட்டை படி மளிகை பொருட்களை அவரவர் வீட்டுக்கு கொண்டு சேர்ப்பது, சின்ன பற்று வரவு புத்தகத்தில் கையெழுத்து வாங்க வருவது என்று எல்லா வேலைகளும் செய்வார். அதனால் கிட்டத்தட்ட எல்லா வீடுகளிலும் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டது என்று தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக எங்கள் இல்லத்தில் ஒரு மகன் போலவே ஆனார். வெங்கி மாமாவுக்கும் கனா, என் அப்பா சித்தப்பாவுக்கு அண்ணன், என் தாத்தாவுக்கு கணபதி, என் சின்ன தாத்தா தாத்தாவின் தம்பி மற்றும் மிக நெருக்கமாக பிள்ளைவாள் என்பார். அதென்னமோ மாமாவின் மேல் அலாதி பாசம் அவருக்கு. வயதுக்கு மீறிய தோழமை இருவரின் நடுவேயும் இருக்கும். பயணம் செய்வதில் அடக்கமாட்டாத ஆசை. ஏதாவது குடும்ப விசேஷங்கள், திருவிழாவுக்காக கணபதி மாமா வெளியூர் செல்ல வேண்டி வந்தால் சின்ன தாத்தாவையும் புறப்பட்டு விடுவார். இருவரும் ஏதாவது ஒரு புள்ளியில் சந்தித்து அருகில் இருக்கும் எல்லா ஊர்களையும் பார்த்துவிட்டு திரும்புவது வழக்கம். அதை போலவே கணபதி மாமாவும் செய்வார். அதனால் இருவரில் ஒருவர் வெளியூர் சென்றுவிட்டு ஊர் திரும்ப தாமதமானால் பரஸ்பரம் விசாரித்து கொண்டு அமைதி காண்பது இருவர் வீட்டு வழக்கமும். கணபதி மாமா தன் அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் படிப்பை பள்ளி இறுதியோடு நிறுத்தி கொண்டார். உடனே திருமணமும் ஆயிற்று. நிறைய குழந்தைகள் கணபதி மாமாவுக்கு. கணபதி மாமாவை போலவே அவர் மனைவி மீனாட்சி அக்காவும் கலகல என்று இருப்பார். இருக்கும் இடமே திருவிழா போல இருக்கும். ஊரில் யார் வீட்டுக்கு யார் வந்தாலும் கணபதி மாமாவுக்கு தெரிந்துவிடும். கடைக்கு வருகிறவர்களிடம் காசு வாங்கினோம், பொருளை கொடுத்தோம் என்று இருப்பது அவரால் முடியவே முடியாது. யாரு அக்காவா? என்ன சேமியா வேணுமா? தாரேன். பாயசம் வைக்கிறதுக்காக்கா இல்ல உப்புமாவா? பாயசமா? அப்ப சீனி வேணும்ல, இருக்கா? டேய் அந்த சேமியா வேடு. ஆமாக்கா, என்ன விசேஷம்? ஆறு வந்திருக்காக, நாத்தனாரா? அதான் பாயசமா? என்ன சும்மாதான் ஊரு பார்க்கவா இல்ல வேற விசேஷம் ஏதாச்சும் உண்டா? என்ன பொண்ணு கேட்க வந்திருக்காங்களா? என்ன மெல்ல சொல்றீங்க? சட்டுப்புட்டுன்னு பண்ணிடலாம்ல, வயசும் ஆச்சுல்ல பாப்பாவுக்கு. மாமா என்ன சொல்றாரு என்று கோர்வையாக விசாரிப்பார். அன்று சாயங்காலமோ மறுநாளோ கடைக்கு வந்த அக்காவின் வீட்டுக்காரரை பார்த்து நேர்ந்தால் பாலாசமாக, வாங்க மாமா, என்ன கடை பக்கமே ரொம்ப நாளா காணோம் என்று துவங்கி ஒரு சுற்று பேசிவிட்டு, ஆமா என்ன எப்ப பாப்பா கல்யாணத்துக்கு சமையல் சாமான் சிட்ட தரப்போறீங்க? நேத்தென்னமோ உறவு முறை வந்திருக்காக போல என்று விஷயத்துக்கு வருவார். மாப்பிள்ளை பிடித்தமில்லை என்றால் தலையிட மாட்டார். மாறாக பண விஷயத்துக்காக தயங்குகிறது என்றால் கிடுகிடுவென உதவியில் இறங்குவார். நீங்க கவலைப்படாதீங்க, நகநட்டுக்கு துணிமணிக்கெல்லாம் எவ்வளவு தேவைப்படுது, மண்டப செலவு பத்தி பிரச்சனை இல்லை, அங்கேயர் கண்ணில சொல்லிடலாம். சமையல் பாத்திரத்திலிருந்து கூட்டி பெருக்கிற ஆள் வரைக்கும் இருக்கு, பார்த்துக்கிறலாம். நம்ம உரமுறை தான் மண்டபம் வச்சிருக்கிறவர். நான் சொன்னா சரிம்பாரு. சமையலுக்கு ஆளை மட்டும் பாருங்க, சாமான் செட்டு அத்தனையும் மஞ்சள் பொடியிலிருந்து வெத்தலை பாக்கு வரைக்கும் நான் கொண்டாந்து போடுறேன், புறவு மொல்லமா கொடுங்க.
இப்ப என்ன வேற என்ன செலவு என்று அலச ஆரம்பிப்பார். செட்டியார் கடையில் தவணை முறை கடனுக்கு ஏற்பாடு செய்ததிலிருந்து எல்லாவற்றிற்கும் உதவிக்கு நிற்பார். கண்டிப்பாக ஏதேனும் ஒரு சிறிய செலவேனும் தன் பொறுப்பில் ஏற்பார். அநேகமாக அது பூவாக தான் இருக்கும். கல்யாணத்திற்கு வேண்டிய பூச்சரம், மாலைகள், உதிரிப்பூ எல்லாவற்றையுமே தன் செலவில் வாங்கி தருவார். திருமணம் முடிந்து மணமக்களை வண்டி ஏற்றி அனுப்புவது வரை அந்த வீட்டு மனுஷனாக உடனிருப்பார். ஒரு முறை பாட்டி சொன்னால் என்று ஹார்லிக்ஸ் பாட்டில் வாங்க போனது நன்றாக நினைவிருக்கிறது. சொன்னதும் உடனே எடுத்து கொடுக்கவில்லை அவர். என்ன பாப்பா வந்திருக்கீங்க? அண்ணன் இல்லையா? வள்ளி எங்க போனா? அண்ணா மாமா வீட்டுக்கு போயிருக்கார், வள்ளி மார்க்கெட்டுக்கு. அதானா, சரி இந்தாங்க ஆரஞ்சு மிட்டாய். எப்போ வாச்சும் தானா ஹார்லிக்ஸ் வாங்குறது நம்ம வீட்டில். ஆமாம், யாராச்சும் விருந்து வந்திருக்காங்களா? இல்லை இல்லை, பக்கத்தாத்து சுந்தர மாமா இல்லை, அவரை ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கா. தாத்தா பார்க்க போறா, அங்கே கொடுத்து விடதான். அப்படியா, சரி நீங்கள் போய் பாட்டிக்கிட்ட நான் கொண்டாரேன்னு சொல்லுங்க. நேராக வீட்டுக்கு வந்து என்ன ஏது என்று விசாரிப்பதோடு நிற்க மாட்டார். சுந்தரம் மாமாவின் வீட்டுக்கு போய் என்ன உதவி வேண்டும் என்று கேட்டு செய்வதோடு சுந்தரமாமா ஆஸ்பத்திரியிலிருந்து வீடு திரும்பும் வரை எப்போது டவுன் பக்கம் போனாலும் தன் சைக்கிளில் அவர் வீட்டிலிருந்து சாப்பாடு மற்ற சாமான்கள் எடுத்து போய் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் கொடுப்பார். தன் கல்யாணமும் அவரால் தான் நடந்தது என்பாள் அம்மா. எங்கே பிள்ளைக்கு கல்யாணமானால் மருமகள் வந்து பிரித்து விடுவாளோ என்ற காரணமற்ற பயத்தினால் அப்பாவின் கல்யாணத்தை ஏதேனும் சாக்கு சொல்லி தள்ளி போட்டு கொண்டே போனாளாம் பாட்டி. பெண் பார்க்கும் வரை வந்தால் கூட ஏதாவது காரணம் கண்டுபிடித்து வேண்டாம் என்று சொல்லிவிடுவாளாம். தாத்தா எவ்வளவு சொல்லியும் பாட்டிக்கு உரைக்கவில்லை. அப்பா தன் அம்மாவுக்கு அடங்கிய பிள்ளை. ராமநாதபுரத்தில் அம்மாவை பெண் பார்த்து வந்ததும் வழக்கம் போல பாட்டி காரணம் தேட ஆரம்பிக்க, அப்போது சாமான் கொண்டு வந்து கொடுக்க வந்த கணபதி மாமா, என்னங்கப்பா பொண்ணு பார்க்க போனீங்கல்ல, நல்ல விஷயம்தானே என்று தாத்தாவிடம் ஆரம்பித்தாராம். இல்லடா கணபதி, பொண்ணு கொஞ்சம் குள்ளமாட்டமா இருக்கு பாட்டி சொன்னாள். அதனால என்ன, ரவியும் உயரம் கம்மி தானே, சரியா இருக்கும்ல? பாட்டி பதில் பேசாமல் இருக்க, இந்த பாருங்க அம்மா, ரவி வயசுல எனக்கு கலா சடங்காயிடுச்சு. இன்னும் கல்யாணம் முடிக்காம இருந்தீங்கன்னா அது பிள்ளைங்க வளர்த்தி நிமித்த வயசு வேணாமா? இன்னுமா சின்ன பிள்ளையா? உங்களுக்கும் பேரம்பேத்தி வேணுங்கிற ஆசை இருக்காதா இல்லையா? என்ன மாதிரி சின்னவங்க உங்ககிட்ட சரி தப்புன்னு எடுத்து சொன்னா நல்லாவா இருக்கு? ஏன்பா ரவிக்கு பொண்ணு பிடிச்சிருக்குல்ல, அப்ப ஆக வேணுங்கிறத பார்க்கலாம்ல? அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீங்க ஒன்று பண்ணுங்க, போய் பொண்ணு பிடிச்சிருக்குன்னு ஒரு தந்தி கொடுத்துடுங்க. இப்பமே நிச்சயம் பண்ணாதான் சரி வரும், இல்லைன்னா மார்கழி வந்துடும். வர ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்த நாள்னு பார்த்ததா ஞாபகம். அதை சரி பாருங்க, சரியா இருந்துச்சுன்னா அன்னைக்கு நிச்சயம் பண்ணிக்கிறாம்னு ஒரு வரி சேருங்க.
நான் போய் அங்கர்கண்ணியில் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன், அங்கேயே வச்சிடலாம் நிச்சயம் என்ன என்று அடுக்க அப்பா சின்னதாக தலையசைக்க பாட்டியின் மௌனத்தை சம்மதமாக எடுத்துக்கொண்டு தாத்தா அப்படியே செய்து விடுவோம், நான் உன் கூடவே வரேன் என தந்தி ஆபீஸ்ல இறக்கி விட்டுடு என்று கணபதி மாமாவின் சைக்கிளில் ஏறி சென்று தந்தி அடித்து விட்டு வந்தாராம். அவர் மட்டும் பூனைக்கு மணி கட்டவில்லை என்றால் 60ஆம் கல்யாணம் தான் உங்க அப்பாவுக்கு என்று சிரிப்பாள் அம்மா. இது போல கணபதி மாமா வீட்டு கல்யாணம் தாத்தாவால் நிச்சயம் செய்யப்பட்டதும் நடந்தது உண்டு. கணபதி மாமா தன் மக்கள் எல்லாவரையும் உறவிலேயே மணமுடித்து கொடுத்து வந்தார். கிட்டத்தட்ட எல்லா அக்கா தங்கை உறவிலேயும் கொள்வினை கொடுப்பினை உண்டு. மீனாட்சி அக்காவுக்கு தன் 5வது பிள்ளையை தன் அண்ணன் மகளுக்கு மணமுடிக்க வேண்டும் என்ற ஆசை. ஆனால் எதனாலேயோ உன் உறவுல சம்பந்தம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் என கண்ணை கசக்கி கொண்டு தாத்தாவிடம் வந்து நின்றார் மீனாட்சி அக்கா. ஏண்டா அவ சொல்றது நியாயம்தானே? அப்பா அது சும்மா சொல்லுது, எத்தனை பிரச்சனை வந்துடுச்சு அவங்களால்னு உங்களுக்கு தெரியும் தானே என்று கணபதி மாமா சொன்னார். ஆமா, அதுக்கு என்ன பண்றது? அவங்க அப்பா செஞ்சதுக்கு புள்ள என்ன பண்ணுவான் சொல்லு? நீர் அடிச்சு நீர் விலகாது. நாளைக்கு அவ சொந்தத்திலையும் ஒருத்தர் வேணும்னு நினைக்கிறா. அதுக்காக இவங்க அண்ணங்கிட்ட நான் போய் என்ன பேசுறது? அது ஒன்றும் பெருசில்லை, சொல்லிவிட்டா அவங்களே வருவாங்க என்றார் அக்கா. எல்லாம் திட்டம் போட்டு வச்சாச்சா என்று பேச ஆரம்பித்தார். கணபதி, நீ கொஞ்சம் இறங்கி வா. இத்தனை நாளா உன் கூட சம்சாரம் பண்ணியிருக்கா, இந்த ஒன்னுல விட்டு கொடுத்துட்டேன். நாளை பிள்ளை அண்ணன் வீட்டில் அதை செய்யல இதை செய்யலன்னு இவளே பேசுவாப்பா. அது ஒண்ணுமில்ல, எங்க பிறந்த வீட்டுல யானை மேல அம்பாரி கட்டி சீர் செய்வாங்க என்று அவர் சொல்ல, ஆத்தி அப்ப உன்னோட வந்த யானைய முழுங்கிட்டு தான் நீ இத்த தண்டி யானையா? இறுதியாக தாத்தாவின் வார்த்தைக்காக சம்பந்தத்துக்கு ஒத்துக்கொண்டாராம் கணபதி மாமா. இப்படி ஊரில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் முக்கியமான நபராக நல்லது கெட்டதுகளில் பங்களிப்பு செய்து கொண்டு ஊரே தன் குடும்பமாக வாழ்ந்தார். அவரை வேற்று ஆளாக நினைத்து பார்க்க முடியாது யாராலும். உபகாரம்னா கணபதி என்று பேர் எடுத்திருந்தார். ஆயிரம் இருந்தாலும் கணபதி மாமாவுக்கு தான் கால் விரல்கள் பற்றி குறையான குறை உண்டாம். தனிமையில் சின்ன தாத்தாவிடம் நிறைய வருத்தப்பட்டிருக்கிறாராம். விடுடா, எல்லாத்துக்கும் ஏதாவது காரணம் இருக்கும், இதனால உனக்கு என்ன குறைஞ்சு போச்சு என்பாராம் சின்ன தாத்தா. ஆனால் காரணம் எவ்வளவு கொடூரமானது என்பதை விதியை தவிர யாரும் அறிந்திருக்கவில்லை. ஒரு கல்யாணத்துக்கு போய்விட்டு இரவு திரும்ப வேண்டிய கணபதி மாமா மறுநாள் ஆகியும் வராததால் மீனாட்சி அக்கா எங்கள் வீட்டுக்கு விசாரிக்க வந்தார். சித்தியம்மா, சித்தப்பா ஊருக்கா?
இல்லடி, இங்கதான். ஏன்? இல்லை, அவர் திருச்சிக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வர காணோம். சித்தப்பா கூட ஊரை பார்க்க போயிட்டாராக்குன்னு வந்தேன் என்று சொல்ல சித்தி பாட்டி திகைத்தாள். இப்படி நடந்ததே இல்லை, வந்துடுவாண்டி, வேற ஏதாவது வேலையா இருக்கும் சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே சின்ன தாத்தா வந்து விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். விஷயம் தெரிந்து அவரும் யோசித்தார். சரி, நீ போயிட்டு வா மீனாட்சி, வந்துடுவானே நினைக்கிறேன். இல்லைனா நான் சாயரட்சம் கிளம்பி போய் விசாரிக்கிறேன். அக்கா போனதும் பருவதம் எனக்கு என்னமோ பண்ணுது, ஒன்றும் மனசுக்கு சரிப்படலை. நான் சரவண பொய்கை பக்கம் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கலங்கிய முகத்துடன் தெருவில் இறங்கினார். அதே நேரத்தில் ஒரு தெருநாய் வீதியின் கோடியில் இருந்து 16 கால் மண்டபத்தில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்த தெருக்காரர்களின் முன்பாக இறக்க இறக்க ஓடி வந்து ஒரு பொருளை கொண்டு வந்து போட்டுவிட்டு ஓடியது. அது ஒரு கால், வலது கால். வித்தியாசமான விரல் அமைப்புகளோடு இருந்த அதில் இரு விரல்கள் இல்லை. கொஞ்ச நேரத்தில் தெருவே அலறியது. தாத்தா உட்பட தெருவாசிகளுக்கு தகவல் பறந்தது. அப்பாவும் சித்தப்பாவும் மாமாவும் கண்ணீருடன் தெருவில் பதறி ஓடியது நினைவிருக்கிறது. நாய் சென்ற வழியை உத்தேசமாக தொடர்ந்து கொண்டு ஒரு ஊகத்தில் ஊர் எல்லையிலிருந்த ரயில்வே லைனை அடைந்த போது அத்தனை பேருக்கும் ஒரு கணம் இதயம் நின்றுதான் விட்டது. ஊருக்கு போய் திரும்பிய கணபதி மாமா இரவில் ஆளில்லா ரயில்வே லைனை கடக்க முற்பட்ட போது ரயில் வந்து தூக்கி அடித்திருக்கிறது. அவர் உடலின் முன்பாகம் சிதையாமல் ரயில்வே லைனுக்கு பக்கத்தில் கிடந்ததை தூக்கி வந்தார்கள். பாட்டி, அம்மா, சித்தி எல்லோரும் கணபதி மாமா வீட்டுக்கு ஓடினார்கள். ஊரே கதறி அழுதது. சின்ன தாத்தாவின் துயரம் சொல்லில் அடங்குவதாக இல்லை. மீனாட்சி அக்கா அதிர்ச்சியில் மயங்கி விழுந்தவர் எழவே 2 நாட்கள் ஆயிற்று. தாத்தா கணபதி மாமாவின் மூத்த மகன் ராமுவின் பக்கத்திலேயே இருந்து எல்லாம் செய்ய வைத்தார். அதன் பின்பு மீனாட்சி அக்கா தன்னை ஆச்சரியப்படும் விதத்தில் தேற்றி கொண்டு சோகத்திலிருந்து மீண்டு கடை பொறுப்பை ஏற்றுக்கொண்டது. திருமணமாகாமல் இருந்த ஒரு மகள் மற்றும் இரு மகன்களுக்கு ஊர்க்காரர்கள் அனைவரும் முன்னிற்க திருமணம் செய்து வைத்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கள் வீட்டில் ஊரில் கணபதி மாமாவின் இடத்தை நிரப்பியது என எல்லாமுமே மிக சாதாரண வாக்கியங்களால் சொல்லிவிடுகின்ற விஷயம் அல்ல. ஒவ்வொன்றும் சரித்திரம். சமீபத்தில் ஊருக்கு சென்றிருந்த போது அம்மா சொன்னார் என்று கணபதி மாமாவின் கடையில் வெல்லம் வாங்கச் சென்றேன். அது இப்போது பல்பொருள் அங்காடியாகி இருந்தது. ராமு அண்ணா கல்லாவில் இருந்தார். நான் போனதும் நிமிர்ந்து பார்த்தவர், ஆத்தி ஆறு ரவி சித்தப்பா மகளா, என்ன ஊரை மறந்து போயிட்டீங்க, வரப்போக இருக்க வேணாமா வீட்டு பொண்ணுங்க என்று அன்பாகவும் உரிமையாகவும் விசாரித்தவர் புறப்படும் போது வெல்லத்தோடு இரு பிஸ்கட் பாக்கெட்டுகளையும் சேர்த்து கொடுத்தார். எதுக்குன்னு என்ற போது, வச்சுக்க பாப்பா வீட்டில் பிள்ளைங்களுக்கு கொடு, மறக்கா எப்ப வரையோ வாங்கிக்க என்று போது என் கையில் இருந்த பிஸ்கட் கன நேரத்தில் ஆரஞ்சு மிட்டாயாக தெரிந்தது. நிமிர்ந்த பார்க்கையில் கடை சுவரில் சீரியல் செட்டுகளால் சட்டமிடப்பட்ட படங்களில் கணபதி மாமாவும் மீனாட்சி அக்காவும் சிரித்தார்கள் என்றார்.